செம்பருத்தி தொடர் போலயே Kandukondain Kandukondain தொடர்லேயும் ஒரு பெரிய அரண்மனை இருக்குது. ஓப்பனிங் சீன்லேயே ஏதோ விழாவுக்கு ரெடியாகிற மாதிரி அரண்மனையை அலங்கரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சில திருமண ஜோடிகள் வந்து அரண்மனைக்குள்ளே நுழையிறாங்க. அவர்களை கூட்டிகிட்டு வந்த 2 பேர் அரண்மனையோட வாரிசுகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல்ல அஞ்சனா தேவி அப்படிங்கிறவங்கள பற்றி சொல்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்துட்டோன்னா நம்ம சீமா அவர்கள் தான். அஞ்சனா தேவி தான் அந்த அரண்மனையோட ஆளுமையாகவும் அந்த ஊரோட வழிகாட்டியாகவும் இருக்காங்க. அஞ்சனா தேவிக்கு மொத்தம் 3 குழந்தைகள். முதல் மகன் வந்து இறந்து போயிடுறாரு. இரண்டாவது மகனுக்கு 2 குழந்தைகளோட அவங்களோட வசிச்சிட்டு இருக்காங்க. மூன்றாவதாக ஒரு மகள் இருக்காங்க. அவங்களோட பெயர் வந்து சந்திரிகா. நம்ம அந்த சீரியல்லையே பார்த்துருப்போம், வில்லியாக வந்திருப்பாங்க. அவங்க தான் அஞ்சனா தேவியோட மகள். அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. சந்திரிகாவோட மகள் பேர் வந்து கிருபா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களோட அறிமுகமெல்லாம் முடிந்த பிறகு அஞ்சனா தேவி அவர்கள் பூஜை அறையிலிருந்து கீழே வராங்க. அப்போ அவங்களோட விஸ்வாசியான சண்முகம் வந்து அங்கே இருக்கவங்களெல்லாம் மிரட்டி வேலை வாங்கிட்டு இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு விசுவாசமான வேலைக்காரர். அவர் சந்திரிகா முதல் கொண்டு அனைவரையுமே மிரட்டுறாரு. அப்போ சந்திரிகாவோட கூட ஜால்ரா தட்டிட்டு நாகு அப்படின்னு ஒரு வேலைக்காரி இருக்காங்க. அவங்களையும் சேர்த்து சண்முகம் அப்படிங்கிறவர் விரட்டிட்டு இருக்காரு. அப்போ அங்கே அவர் விஸ்வாசிக்கும் ஜால்ராக்கும் ஒரு வித்தியாசத்தை பற்றி சொல்கிறாரு. அந்த இடம் கொஞ்சம் நல்லாவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சந்திரிகா அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பிரியாராமனோட வாய்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அது கொஞ்சம் சூட் ஆகாமல் ஒரு விகாரமாக இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பூஜையை முடிச்சுட்டு அஞ்சனாதேவி கீழே வந்தோன்னையுமே திருமணங்கள் நடந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் சீர்வரிசைகள் கொடுக்குறாங்க. அப்போ அனைவருக்குமே தலா ஒரு வீடு கொடுக்கலாம் அப்படின்னு பத்திரங்களை கொடுக்க போகிறப்ப அஞ்சனாதேவியோட மகள் சந்திரிகா வந்து எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இறைக்கிற கிணறு தான் சுரக்கும், அப்போ நம்ம இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு அஞ்சனாதேவி மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ ஒரு பெண் இருந்துட்டு ஒரே ஒரு குறைதாமா அப்படிங்கிறாங்க. அனைவருமே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்கப்ப அவங்க நீங்கள் தாலி எடுத்து கொடுக்காதது மட்டும்தாம்மா குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அஞ்சனாதேவி அந்த பாக்கியம் எனக்கு இல்லை, பெற்றோர்கள் மட்டும்தான் தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைக்கணும், அதுக்காக தான் நான் சீர்வரிசைகளை மட்டும் செய்யறேன் அப்படிங்கிறது போல சொல்கிறாங்க. மேலும் அப்போ அலுவலகத்திலேருந்து அஞ்சனாதேவி சந்திக்க மேனேஜர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க 5 கோடிக்கான பில்லை வந்து அஞ்சனாதேவிகிட்ட காட்டுறாங்க. அதாவது அனைத்து கோயில்களிலுமே சிறப்பு பூஜை, அனாதை ஆசிரமங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கறது போல சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்குறப்ப, உனக்கு தெரியாதா என்ன, விக்ரம் இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வர்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விக்ரம் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கதாநாயகன் தான். இந்த அரண்மனையோட ஒரே ஒரு ஆண் வாரிசாகவும் இருக்கார். சின்ன வயசுலேருந்தே வெளிநாட்டில் படிச்சிட்டு இருக்க இவர் இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வர்றதா அஞ்சனாதேவி அடிக்கடி குறிப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனால் இந்த முதல் எபிசோடில் விக்ரம் அவர்களை காட்டவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரமை பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப தான் அஞ்சனாதேவிக்கு ஒரு பழைய ஞாபகம் வருது. அந்த பழைய ஞாபகத்தில் ஒரு பெண் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது அஞ்சனாதேவியோட கணவர்கிட்ட திருமணம் ஆனால் உன்னோட வாரிசுகள் எல்லாமே துள்ள துடிக்க சாகும் அப்படின்னு ஒரு பெண் சாபம் விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை நினச்ச உடனே அஞ்சனாதேவியோட மனசு கலங்குது. அப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புற அஞ்சனாதேவி கோயிலுக்கு போகாமல் ஒரு குடிசைக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் தன்னோட ஆபரணங்கள் எல்லாத்தையுமே களைஞ்சிட்டு வெளியே வரும்பொழுது ஒரு பிச்சைக்காரி போல் வெளியே வராங்க. கோயிலில் உட்காந்து அவங்க பிச்சை எடுக்கிறது போல தொடர் வந்து முடியுது. இதுதான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேனோட முதல் எபிசோட். இந்த முதல் எபிசோட்லேயே பல சென்டிமெண்ட்டுகளை கலந்து இருந்தாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி கதையை நகர்த்தாமல் கொஞ்சம் சில ட்விஸ்ட்டுகளும் இருந்தது, சிறப்பாகவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல் கதாநாயகனுக்கும் கதாநாயகனுக்கும் இடையே மோதலை ஏற்படுத்தி அதிலிருந்து கதையை நகர்த்தாமல் சில சென்டிமெண்ட்டோட கதையை கொண்டு போயிருந்தது, நல்லாவே இருந்தது அப்படின்னா பலரது கருத்தாகவும் இருக்குது. மேலும் ப்ரொமோலேயே அஞ்சனாதேவி நிறைய நகைகள் போட்டிருந்தாங்க. அவங்க கூட இருந்தவங்களும் நகைகள் பொருந்தாதது போலயே தெரிஞ்சுது. ஆனால் இந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் தொடரை பார்த்த பிறகு அது அவங்களோட கேரக்டருக்கு கரெக்டாகவே பொருந்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீமா அவர்கள் தங்களோட கேரக்டரில் சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. மற்றவர்கள் குறிப்பாக அந்த சந்திரிகா அப்படிங்கிற வில்லி கேரக்டர் சற்று பொருந்தாது போலயே தான் தெரியுது. ஆனால் கதாநாயகனும் கதாநாயகியும் எப்படி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது வரும் எபிசோடுகளில் தான் தெரிய வரும். இசையும் சிறப்பாகவே இருந்தது. சில ட்விஸ்ட்டுகளோட முதல் எபிசோடு ஆரம்பமாக இருக்குது. வரும் எபிசோடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்ஸில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் சின்னத்திரை சேனலுடன். இது வரைக்கும் சின்னத்திரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.